ஸோ பாதாள புவனேஸ்வர் பயணம் முடிச்சுட்டு திரும்ப 7 மணி நேரம் ட்ராவல் பண்ணி ரூமுக்கு வந்துட்டேன் சார். அடுத்த நாள் காலையில் 2 முக்கியமான இடத்துக்கு போய் ஆகணும். ஒன்று, நான் தேடின இடம் கந்தபுராணத்தில் முருகருக்கு சம்மந்தப்பட்ட ஒரு இடமோ. ரெண்டாவது, பிரபஞ்சம் உங்களை அவ்வளோ சீக்கிரம் அனுமதிக்காது சார். உங்களை என்னெல்லாம் சோதனை கொடுக்குமோ கொடுக்க வச்சு தான் சார் செய்யும். இந்த உலகத்துக்கே வழிகாட்டி ஹார்ட் டிஸ்க்னா இந்தியா சார். அந்த இந்தியாவுக்கே வழிகாட்டி தமிழ்நாடுங்க சார்.
ம்.
இது நீங்கள் எங்கே வேணாலும் சவால் விட்டு சொல்லாங்க சார். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப புண்ணியமான ஒரு இடம் நம்ம தமிழ்நாடுங்க சார்.
ம்.
தேடை மெடிடேஷன் பண்ணுறவங்க இந்த இடத்துக்கு வந்தால் பெரிய அளவுக்கு அவங்களுக்கு சக்தி கிடைக்குன்ற சார். கொஞ்ச நேரத்தில் 10 வெள்ளை சிங்கம் வருதுங்க சார். அப்படி ஒரு வெள்ளை சிங்கம் வாழ்க்கையிலேயே நான் பார்த்தது இல்லைங்க சார்.
ம்.
சிங்கம் வந்து சைடில் போகுது, இவங்க பாட்டு அப்படியே அழகாக மேலே போகிற வரைக்கும் ஆகுதுங்க சார். அப்போ என்னை அறியாமல் நான் வந்து ஒரு உணர்ச்சி வசத்தில் கத்துறேன். நான் எங்கே தெரியுமா சார் இந்த நாடி ஜோதிடத்தில் மிரண்டு போனேன். 3 பிறப்பு எனக்கு சொல்கிறாங்க சார். அதில் ஒன்று வந்து நான் படுக்கிற இடத்துல பிறந்திருக்கேன் அப்படின்னாங்க சார்.
ம்.
என் வாழ்க்கையில் இந்த அமானுஷ்யமும் இந்த சம்பவம் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. இந்த kasar devi தியானத்தில் வந்து ஒரு விஷயத்தை வந்து எனக்கு உணர்த்துதுங்க சார். ஒரு சக்தி என்னென்னா, ஸோ பாதாள புவனேஸ்வரோட பயணம் வந்து பெரிய அற்புதங்க சார். ஸோ பாதாள புவனேஸ்வர் பயணம் முடிச்சுட்டு திரும்ப 7 மணி நேரம் ட்ராவல் பண்ணி ரூமுக்கு வந்துட்டேன் சார். அடுத்த நாள் காலையில் 2 முக்கியமான இடத்துக்கு போய் ஆகணும். ஒன்று, நான் தேடின இடம் கந்தபுராணத்தில் முருகருக்கு சம்மந்தப்பட்ட ஒரு இடமோ. ரெண்டாவது, இந்த அம்மா நாகாசாது சொன்னாங்க பாருங்க, kasar devi கோவில்.
சொன்னாங்க. நாகாசாது. ம்.
இந்த 2 பயணம் முடிச்சுட்டு டெல்லி ஏர்போர்ட்டுக்கு திரும்பி ஆகணும். சொன்ன டைமில் திரும்பலைன்னா ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிடுவோம்.
ம்.
இவ்வளோ சிக்கல் இருக்கிறப்போ அதிகாலையில் எழுந்து தான் நான் முருகர் ஆராய்ச்சி கொடுத்த பதிவு வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறாங்க சார்.
ம்.
அதை ரெக்கார்ட் பண்ணுறதுக்குள்ளே பெரிய போதும் போதுனாகி ஒரு கட்டத்தில் வாய்ஸ் வரல. அதுதான் சார், நீங்கள் பிரபஞ்சம் உங்களை அவ்வளோ சீக்கிரம் அனுமதிக்காது சார். உங்களை என்னெல்லாம் சோதனை கொடுக்குமோ கொடுக்க வச்சு தான் சார் செய்யும்.
நான் ஒரு வீடியோ போடுறதுக்கே இப்போ காலில் விழுந்து வாங்கி உக்காந்துருக்கானே சார்.
இந்த மாதிரி தான்.
ம்.
அப்படி இருக்கும்போது எல்லாம் முடிச்சு சார். ஃபஸ்ட்டு நான் கந்தபுராணத்தில் உணர்ந்த இடம் இந்த 2 இடம், பாதாள புவனேஸ்வரர், ஜாகேஸ்வர் தாமன் 2 கோவில் சார். இந்த 2 கோயிலும் டிஸ்கவரி சேனலை காட்டுறாங்க. அதுதான் பெரிய ஆச்சரியம் பாருங்கள்.
ம்.
பெரிய ஆச்சரியம் என்ன சார், நான் எதை தெரியணும் அவங்க அதை காட்டினாங்க சார். அப்போ அந்த ஜாகேஸ்வர் தாமன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கேருந்து நம்ம கிளம்பி போகிறோங்க சார். ஃபஸ்ட்டு ஜாகேஸ்வர் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் kasar devi டெம்பிள் போனோம்.
ம். அம்மா சொன்னது.
kasar devi அதுக்குருந்து பல கிலோமீட்டர்.
ம்.
இது எல்லாமே கிட்டத்தட்ட 7 மணி நேரம் 6 மணி நேரம் ட்ராவல். விடிய விடிய நைட் ட்ராவல். நாங்கள் இதெல்லாம் முடித்தாலும் சார் நைட்டு போய் தங்க முடியாது டெல்லியில்.
ம்.
விடிய விடிய ட்ராவல் பண்ணாதான் எங்களுக்கு காலையில் ஆன் டைம் ஃப்ளைட் பிடிக்கிற அளவுக்கு போக முடியும். அப்போது வள்ளி ட்ராவல் செல்வம் சொல்கிறார், நான் எவ்வளோ நேரம்னாலும் ஓட்டிடுவேன் சார், நீங்கள் பயப்படாதீங்க, தைரியமாக இருங்கன்றார். அவர் கொடுத்த தைரியத்தில் தான் எங்கேயும் ஓய்வே எடுக்காமல் நைட்டு தங்கிட்டு காலையில் கிளம்புறோம். ஜாகேஸ்வர் தாம் போகிறோங்க சார். என்ன சிறப்பு அப்படின்னு ஜாகேஸ்வர் தாம் பார்த்தீங்கன்னா சார், உலகத்தில் 2 இடத்துல மட்டும்தான் அர்த்தநாரீஸ்வரர் சுயம்பா இருக்காங்க சார், சிவன் பார்வதியும். அதில் ஒன்று வந்து நம்ம பெருமைக்குரிய தமிழ்நாட்டில் நாமக்கல்ல இருக்காங்க சார், அர்த்தநாரீஸ்வரர் திருச்செங்கோட்டு வேலவருங்க சார்.
ம். திருச்செங்கோடுல இருக்கா சார்? ஆமா.
ரெண்டாவது இங்கே மட்டும்தாங்க சார் ஜாகேஸ்வர் தாம் சார். வேறு உலகத்தில் வேறு எங்கேயுமே சுயம்புவே கிடையாதுங்க சார்.
ம்.
அந்த சுயமான சிவலிங்கத்தை பார்க்குறாங்க சார். அதில் பாதி உடஞ்சி பாதி இந்த பக்கம் வந்து சிவன் பார்வதியாக இருக்காங்க சார்.
ம்.
அது பெரிய அற்புதங்க சார். கந்த புராணத்தில் இந்த இடத்த குறிப்பிடப்பட்டிருக்குங்க சார். அங்கே இருக்கிற தேவநாத் மரம்னு ஒரு மரம் சொல்கிறாங்க சார். அந்த மரம் தான் வந்து பெரிய அளவுக்கு இயற்கை சக்தி, இறைவன் சக்தியும் கடத்துகிற மரம் சார். அந்த மரம் வந்து அதிகமாக இருக்குது. கந்த புராணத்துக்கு அந்த இடத்துக்கு ஒரு தொடர்பு இருக்குது. அங்கேயும் கார்த்திகேய முருகர் வழிபாடு நடந்திருக்கு. அங்கேயும் அப்படியே சுற்றி போனால் ஒரு 2 மரம் தேவநாத் மரத்தை காட்டுறாங்க சார். அது சாதாரண மரங்கள் மாதிரி கிடையாது, ஒரு வித்தியாசமாக இருக்குது. அது சிவன் பார்வதி அருபமாகவும் சுரூபமாகவும் அந்த மரத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க சார்.
ம். ம். ம்.
பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு சார். அந்த ஜாகிதேஸ்வர் தாம் வந்து நீங்கள் அந்த படமே நான் பதிவு பண்ணுறேன் பாருங்க சார், குட்டி குட்டியாக இருக்கும். இந்த இடத்துல ராமர் லக்ஷ்மணன் வழிபட்டிருக்காங்க, ஆதிசங்கர் இந்த இடத்துல வழிபட்டிருக்காரு, அவர் பூஜித்த இது இருந்திருக்கு. அங்கே 24 மணி நேரம் தன்வந்தி ஹோமம் நடக்குதுங்க சார்.
ம். ம்.
அப்போ அங்கே நான் ஒரு ஃபோட்டோ பார்க்குறேன். டிசம்பர் மாதத்தில் ஃபுல் ஐஸ், அந்த இடம் ஃபுல்லாகவே ஃபுல் ஐஸ் ஆகி அந்த இடத்துல வந்து இப்போ அவ்வளோ அழகாக இருக்குது சார். அது பார்க்குறதுக்கு பெரிய அற்புதம் ஜாகேஸ்வர் தாம்.
பாருங்க, அங்க இமயமலையில இருக்க அர்த்தநாரீஸ்வரரும், தமிழ்நாட்டுல இருக்க அர்த்தநாரீஸ்வரரும் சுயம்பா தோன்றிருக்காங்க.
சுயம்பு வேறு எங்கேயுமே அந்த ஒரிஜினல் இது கிடையாது சார். இது ஒரு யுகத்தில் உருவாயிருக்கு, அது ஒரு யுகத்தில் உருவாயிருக்கு
ம். அதனால தமிழ்நாடு புண்ணிய பூமின்றோம்.
சார். நான் ஒன்று சொல்கிறேங்க சார், நிதின் சர்மா அப்போ சொன்னது தாங்க சார். இந்த உலகத்துக்கே வழிகாட்டி ஹார்ட் டிஸ்க்னா இந்தியா சார்.
ம்.
அந்த இந்தியாவுக்கே வழிகாட்டி தமிழ்நாடுங்க சார்.
ம்.
நம்ம தான் மதர் போர்டுங்க சார்.
ம்.
நம்ம மதர் போர்டு இல்லைன்னா எந்த சிஸ்டம் வேலை செய்யாதுங்க சார்.
ம்.
இந்த உலகமே வந்து பிரகாசமாக சுற்றுறதுக்கு உண்டான மதர் போர்டு, கரண்ட் சப்ளை எல்லாமே நம்ம தமிழ்நாடு தாங்க சார்.
ம்.
இது நீங்கள் எங்கே வேணாலும் சவால் விட்டு சொல்லாங்க சார். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப புண்ணியமான ஒரு இடம் நம்ம தமிழ்நாடுங்க சார்.
ம். நிச்சயமா.
இங்கே இருந்து தான் உலக உயிரினங்கள் 8.5 லட்சம் கோடி ஜீவராசிகளும் பரிணாமம் அடைஞ்சு போயிருக்குங்க சார்.
ம்.
அந்த வகையில் நம்ம எவ்வளோ பெரிய புண்ணியமாக இருந்தாங்க பாருங்கள்.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
ஸோ அது ஒரு பெரிய அதிசயம் சார். ஜாகேஸ்வர் தாம், ஜாகேஸ்வர் தாம், ஜாகேஸ்வர் தாம் முடிச்சிட்டாங்க சார்.
ம். முடிச்சுட்டு அந்த நாகாசாவு.
முடிச்சதுக்கப்புறம் kasar devi டெம்பிளுக்கு போகிறோங்க சார். kasar devi டெம்பிள் பாருங்கள் சார், 3 தடவை ரூட்டு மாதிரி வேறு இடத்துக்கு போயிட்டோம்.
ம்.
எப்படி ரூட்டு மாறினானே தெரில. ஒரு ஒரு இடத்துலையும் போய் நாங்கள் தப்பு தப்பாக போய் மாட்டிக்கிறோம். எனக்கு தெரிஞ்சிச்சு, நீங்கள் முதல் தடவை ரூட்டு தப்பாக அவர் போனப்பே தெரிஞ்சு ரைட்டு போகக்கூடிய இடம் சாதாரண இடம் கிடையாது, சுப்ரீம் பவர்ஃபுல் இடம்.
ம்.
இப்போ இதில் இன்னொரு விஷயம் தொடர்பு படுத்துகிறாங்க சார். நான் பொதுவாக கனவு விஷயத்தை வந்து பொது வெளியில் சொல்ல மாட்டேங்க சார். ஆனால் இந்த விஷயத்தை வந்து பதிவு பண்ணாதான் மக்களுக்கு இப்போ அந்த நம்மளுக்கு வர கனவுக்கும் காரணத்துக்கும் உண்டான விஷயத்தை புரிஞ்சுப்பாங்க. பாதாள புவனேஸ்வர் போயிட்டு வந்து கிட்டத்தட்ட 11:30 மணிக்கு ரீச் ஆகி வரோங்க சார். எல்லாம் படுத்துட்டோம். படுத்த அப்புறம் காலைல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு இருக்கோம். நான், பாஸ்கர், ஹரி, அப்புறம் முத்துன்னு ஒரு தம்பி. யாருக்கா கனவு வந்துச்சுங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஒருத்தர் ஒரு கனவு சொன்னாங்க சார். அப்போ எனக்கு வந்த கனவு வந்து நான் சொன்னேங்க சார். நல்லா கேளுங்க சார், எனக்கு வந்த கனவை நான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு கனவு வந்துச்சுங்க, என்னால் அது வந்து இப்போ நினச்சா கூட புல் அரிக்குது. என்னென்னா பாதாள புவனேஸ்வர் மாதிரி ஒரு இடத்துல, ஒரு கைலாயமோ இல்லை ஒரு சொர்க்கலோகமோ ஏதோ ஒரு இடத்துல நான்லாம் நிற்கிறேன் கூட்டத்தில். அப்போ நிற்கிறப்போ அங்கேருந்து ஒருத்தர் வராரு. வந்து என்ன சொல்கிறாருன்னா, இங்கே பாருங்கள், கைலாயத்துக்கு சிவபெருமான், பார்வதி, முருகர், கார்த்திகேயர் எல்லா தெய்வங்களும் கைலாயத்துக்கு போக போகிறாங்க. இந்த வழியில் தான் போக போகிறாங்க. யாராவது கத்துனீங்க அப்படின்னா தப்பாயிடும், எல்லோரும் அமைதியாக தரிசிக்கணும், யாரும் கத்தக்கூடாது அப்படின்றாருங்க சார். இது கனவுல வருதுங்க சார் எனக்கு.
உங்களுக்கு. ம்.
பாதாள புவனேஸ்வர் போயிட்டு வந்ததுக்கப்புறம் எல்லாரும் அமைதியாக தான் இருக்கணும் அப்படின்றாருங்க சார்.
அப்போது கரெக்டாக இவர் சொன்னவர் வந்து சிவப்பு தொப்பி போட்டு ஒரு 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 ஐயர், அந்த மராஜின்னு சொல்லுவாங்க சார், அந்த மாதிரி ஒரு இப்போ ஜட்ஜஸ்க்கெலாம் எப்படி சார் இருப்பாங்க அந்த பக்கத்தில் டவாலி இருக்கு, அந்த மாதிரி ஒருத்தர் வந்து சொல்கிறாங்க சார், கத்தி சொல்கிறார், அமைதியாக இருங்க அப்படின்னோடனே அந்த இடமே நிசப்தமாக ஆகுதுங்க சார்.
ம். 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 ம்.
நான் நிற்கிறேன், என் கூட நிறைய பேர் இருக்காங்க, அதில் யாருன்னு அடையாளம் எனக்கு தெரியலங்க சார். நான் நிற்கிறேன், அந்த இடமே நிசப்தமாக ஆகுதுங்க சார். கொஞ்ச நேரத்தில் ஒரு வெள்ளை சிங்கம், ஒரு 10 வெள்ளை சிங்கம் வருதுங்க சார்.
ம்.
அப்படி ஒரு வெள்ளை சிங்கம் என் வாழ்க்கையிலேயே நான் பார்த்தது இல்லைங்க சார். எல்லாமே கத்திக்கிட்டு விளையாடிக்கிட்டு வருதுங்க சார். அது வரப்போ நம்மளுக்கு கூஸ் பம்ப்ஸாக ஆகிடுது. ஓகே, சிவபெருமான் வர போனால் சிவபெருமான், பார்வதி, முருகர் எல்லாருமே சார், விநாயகர் முதல் கொண்டு எல்லாருமே எங்கே இப்படி இருக்கலாம் திரும்பலைங்க சார். அவங்க பாட்டு அப்படியே கையில் கால் நடக்கலாம் இல்லை, சிங்கம் வந்து சைடில் போகுது, இவங்க பாட்டு அப்படியே அழகாக மேலே போகிற வரைக்கும் ஆகுதுங்க சார். அப்போ என்னை அறியாமல் நான் வந்து ஒரு உணர்ச்சி வசத்தில் கத்துறேன். திரும்ப அங்கே ஒரு விஷயம் நடக்குது. இந்த ஒரு கனவோட கட் ஆயிடுச்சுங்க சார். இவ்வளோ தான் இந்த கனவை வந்து நான் யார்கிட்ட சொல்கிறேன், அங்கே பாஸ்கர்கிட்டையும் சொல்கிறேன், ஹரிக்கிட்டையும் சொல்லி ஒரு கனவு வந்துச்சுங்க எனக்கு. நான் அப்படிப்பட்ட ஒரு வெள்ளை சிங்கத்தை வந்து பார்த்தது இல்லைங்க. அந்த மாதிரி அந்த வெள்ளை சிங்கம் மட்டும் என் மைண்டில் இருக்குது. இந்த ஜடாமுடியும் பார்வதி தேவி ஜடாமுடியும் சிவபெருமான ஜடாமுடியும் மட்டும் எனக்கு பின்னாடி தெரிஞ்சுது.
ம்.
முருகர் வரைக்கும் அங்கே போகிறாருங்க அப்படின்ற சொல்லிட்டாங்க சார்.
ம்.
அதுக்கப்புறம் ஜாகேஸ்வர் தாம்லாம் முடிச்சுட்டு கசார் தேவிக்கு போகிறோம். இதே மாதிரி தடங்கள் தான், 3 தடங்களை தாண்டி போயிட்டாங்க சார். கசார் தேவிக்கு கீழேருந்து மலை படி ஏறி ஒரு இடத்துல போய் உட்காடுறேன் சார். நானே அதை நோட்டீஸ் பண்ணலைங்க சார்.
ம்.
என் கூட வந்த முத்து சொன்னார், அண்ணா கொஞ்சம் அங்கே பாருங்கண்ணே அப்படின்னார். என்ன முத்துன்னா, என் கனவுல அந்த வெள்ளை சிங்கம் மாதிரி அங்கே ஒரு பெரிய வெள்ளை கலர் சிங்கம் அந்த சிற்பம் இருந்துச்சு சார்.
ம்.
அது கீழே தான் நான் போய் உட்காந்தனே.
ம்.
2 வெள்ளை சிங்கம் அந்த கோயில் வாசலில் அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக இருக்குங்க சார்.
ம்.
எனக்கு வந்து அதோட ஆச்சரியம் வந்து அப்படியே அவங்க உட்காந்துட்டேன் நான்.
ம்.
அப்போது அங்கே இருக்கிற விஷயத்தெல்லாம் தகவல்லாம் திரட்டுறப்போ கிட்டத்தட்ட எக்கச்சக்க ஃபாரினர்ஸ் வராங்க சார்.
ம்.
நம்ம இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு இப்படி ஒரு இடம் இருக்குன்னு தெரிலங்க சார்.
தெரியாது, தெரியாது.
ஃபாரினர்ஸ் வராங்க சார், கூட்டம் கூட்டமாக ஃபாரினர்ஸ் வராங்க சார். அவர் ரிசர்ச்சுக்காகவே வராங்க சார். இங்கே எப்படி இருக்குன்னா உண்மையிலே அந்த இடத்துல அங்கே உணர்ந்த ஒரு காற்றின் சக்தி வந்து வேறு எங்கேயும் நான் உணரலைங்க சார்.
ம். ம்.
Full open place sir. இந்த இடம் மட்டும் உயரத்தில் இருக்குங்க சார். அந்த காற்று நம்மளை ஏதோ ஒன்று சொல்லுதுங்க சார். அந்த காற்று வந்து நம்மக்கிட்ட பேசுதுங்க சார். அதுக்கு மொழியா உணர்வா என்னன்னு தெரியலங்க சார். நம்மக்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்தை கன்வே பண்ணுற அளவுக்கு அவர் பெரிய இது. அப்புறம் அந்த வெள்ளை சிங்கத்துக்கு பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கேன். உட்காந்து முடிச்சு உள்ளே போய் kasar devi தரிசனம் பண்ண போனால் kasar devi வெள்ளை சிங்கத்து மேலே தான் உட்காந்துருக்காங்க, ஃபுல் மார்பிள் கல்லில்.
ம். ம்.
அப்புறம் அங்கே உட்காந்து மெடிடேஷன் பண்ணும்போது ஒரு ஃபாரினர்கிட்ட பேசும்போது சொல்கிறாரு, அவர் ஒரு புக்கு வச்சுருக்காரு சார். அந்த புக்கில் இந்த இடத்த பற்றி பதிவு பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் சோஷியல் மீடியாலேயும் கூகுள்லேயும் இந்த விஷயம் இருக்குது. தேடை மெடிடேஷன் பண்ணுறவங்க இந்த இடத்துக்கு வந்தால் பெரிய அளவுக்கு அவங்களுக்கு சக்தி கிடைக்குன்ட்டு சார்.
ம்.
நான் எங்கே சார் தேடை மெடிடேஷன், என் குருநாதரே இந்த விஷயத்த சொல்லுங்க சார். நான் அவர்கிட்ட சொன்னேன், நான் தான் சொன்னேன் கோபி, உங்களை இந்த இயற்கையே கொண்டு போய் விடும். இப்போது நான் சொல்லுங்க சார், அவர் சொன்னார், நீ வந்து இந்த தேடை மெடிடேஷனில் ஒவ்வொரு ஸ்டேஜாக போகிறப்போ இந்த இயற்கையை உன்னை எங்கெங்கே கொண்டு போய் சேர்க்கணுமோ சேர்க்கும் கோபி. அப்படி தான் இப்போ இந்த கோவிலுக்கும் போயிருக்கேன். உனக்கு சொல்லி கொடுத்த நானே இந்த கோயிலுக்கு போனது கிடையாது. இப்படி ஒரு இருக்குன்னு இடம்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் எந்த சக்தி உன்னை போக வச்சிருக்குன்னா இந்த பிரபஞ்சம். இப்போ சார், இப்போ பொதுவாக வந்து நீங்கள் ஒரு குருவை தேடி ஒரு விஷயம் கற்றுக்க போவீங்களாங்க சார். ஆனால் நான் வந்து எந்த விஷயத்தையும் கற்றுக்க தேடி போவே இல்லைங்க சார். இது வந்து பந்தாக்காவோ பெருமை கேட்கல சொல்ல சார். ஏன்னா எனக்கு கற்றுக்க வராது. எனக்கு படிப்பே வரலன்னு தான் ரொம்ப கேள்வி கேட்டாங்கன்னா நான் ஸ்கூலை விட்டே நின்னேன். பள்ளி படிப்பே அதனால தான் நிறுத்துறேன். எனக்கு வந்து நானாக இது போய் கற்றுக்கவே இல்லைங்க சார். அப்போ என்னோடய பேட்டியை பார்த்து தான் அவர் ஐயா வந்து சொல்லி கொடுத்தாரு சார். அவரும் முருகர் அனுப்புனால தான், முருகர் அவதாரம் தான். அப்போது அவர் சொல்கிறாரு, நானாக தான் உனக்கு வந்து சொல்லி கொடுத்தேன். அவர் பேர் கூட அவர் அனுமதி வாங்கிட்டு தான் சொன்னேன். இப்போ நாடி ஜோதிடம் ஒரு இடத்துல பார்க்க போனோம்லங்க சார், அவங்க என்ன தெரியுங்களா சொன்னாங்க, உண்மையிலேயே அவங்க பாதை தொட்டு கும்பிடு சார்.
ம், ம்.
நான் சொல்கிறேன், இந்த மாதிரி நான் யூடியூப்லாம் வந்து பேசுகிறேன், உங்களை பற்றி நான் போய் சொல்கிறேன்னா, இங்கே வாங்க, தயவு செய்து எங்களை பற்றிலாம் எங்கேயும் பேசாதீங்க. குறைந்த ஒரு 5 பேர் வந்தாலே எங்களை உட்கார வைக்கிறதுக்கு சேர் கிடையாது சார். அவங்க வந்து இந்த டாப்பிக்லேருந்து வேறு ஒரு டாபிக் போகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குது சார். அந்த தன்மை, பணிவு தன்மை.
ம், ம்.
ஒரு 5 பேர் வந்தாலே எங்களை உட்கார வைக்க சேர் கிடையாது. நீங்கள் பாட்டு சொல்லி திடீர்னு ஒரு 50-100 பேர் தான் என்கிட்ட பார்க்கறதுக்கு ஆளும் கிடையாது. இதுவே வந்து உங்களுக்கு பார்க்கணும்னு உத்தரவு வந்ததுனால வந்துச்சு, போய் உங்கள் குலதெய்வத்துக்கு போய் நன்றி சொல்லுங்கள். நாங்கள் 4 மாதம் கழிச்சு இன்றைக்கி தான் ஒருத்தருக்கு பார்த்தா அது உங்களுக்கு தான் அப்படின்னாங்க சார்.
ம்.
நான் எங்கே தெரியுமா சார் இந்த நாடி ஜோதிடத்தில் மிரண்டு போனேன். இது ஒரு இப்போ ஓம் சரணப பேட்டியில் சொல்லியிருக்காங்க சார்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு அவங்க போகிறதுக்கு நீங்கள் போகிறதுக்கு சமமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் சார்.
ம்.
எனக்கு சின்ன வயசுலேருந்தே கோத்தகிரினா எனக்கு மனசில் ஒரு ஆசைங்க சார். ஊட்டி கொடைக்கானல்னால எனக்கு ஒரு பெரிய மனம் சார்ந்த விஷயங்க சார்.
உங்களுக்கு மட்டும் இல்ல சார். கடகராசி, கடக லக்னம் திருப்பி ஞாபகப்படுத்துறேன். மலை சார்ந்த பிரதேசம் சார்.
ஏன் அப்படி?
சந்திரன் இல்ல சார்.
அது எனக்கு லக்கணப்படி சொல்கிறீங்க சார்.
கடகராசி, கடக லக்னம் சார்.
ஆனால்
அவங்களுக்கு ஊர் சுற்றுறது ரொம்ப பிரியம் இருந்தா கூட, மலை தேசம் போறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு.
இல்லை, எனக்கு கோத்தகிரி பர்டிகுலராகவே ரொம்ப நெருக்கமான ஊருங்க சார். நான் வந்து மேட்டுப்பாளையத்துலேருந்து ஊட்டிக்கு 2 வீலர்லேயே ஒரு வாட்டி போனோங்க சார். அது வந்து ரொம்ப மன லயிச்சு போய் ஆகணும்னு சொல்லி.
ம்.
அப்படி இருக்கும்போது அங்கே படுகர் இன மக்கள்னு ஒருத்தங்க இருக்காங்க சார்.
தெரியும், தெரியும், தெரியும்.
இந்த படுகர் இன மக்களில் கல்யாணத்துக்கு ஒரு டான்ஸ் ஆடுவாங்க சார்.
ஆமா, ஆமா.
அந்த டான்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார். நானே ஆடுற மாதிரி ஃபீல் பண்ணுவேன். நானே ஆடியும் இருக்கேன் சும்மா அந்த சவுண்டை கேட்டு. ஆனால் அதை நான் எப்போ பார்த்தாலும் அடிக்கடிக்கு அந்த படுகிற டான்ஸு, அந்த அந்த இசை ட்ரம்ஸு இது வந்து ரொம்ப பார்ப்பேங்க சார். இது எனக்கு மட்டும்தான் தெரியுங்க சார். என் சார்ந்தவங்களுக்கோ இல்லை என் ஃப்ரெண்டுக்கோ இல்லை எங்கள் அம்மா அப்பா கூட தெரியாதுங்க சார். எப்போ அந்த இப்போ ரீல்ஸ்லாம் அதிகமாக வருதுன்னு வச்சுங்க. நான் சொல்கிறது 8-9 வருஷத்துக்கு முன்னாடியே சார்.
ம்.
ஊட்டிக்கு போகும்போது அந்த படுகிற மக்களை பார்த்தாலே நான் நின்று ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டே இருப்பேன், அவங்களோட வாழ்வியல் அப்படி. அப்போது இந்த நாடி ஜோதிடத்தில் எனக்கு எடுக்கிறாங்க சார். 3 பிறப்பு எனக்கு சொல்கிறாங்க சார். ஒன்று வந்து நான் படுகிற இடத்துல பிறந்திருக்கேன் அப்படின்னாங்க சார்.
ம். ம்.
இது எப்படி சார் இது?
நாடி ஜோதிடம் மிகப்பெரிய உண்மை சார்.
நான் மிரண்டுட்டேங்க சார். சார் மிரண்டு போயிட்டேன் நான், பேச்சே இல்லை. இந்த நாடி ஜோதிடத்தில் ப்ளஸ் இருக்குது, மைனஸ் இருக்குது. எப்படி தியானத்தில் வந்து ஒரு பலம் பலவீனம் இருக்கோ, இதில் வந்து நீங்கள் ஃப்யூச்சரை தெரிஞ்சுக்கிறது ஒருத்தர் நல்லதுங்க சார். ஆனால் தெரிஞ்சிட்டீங்கன்னா உங்கள் மூளை வேலை செய்யாது.
ம்.
இதுதானே நடக்க போகுதுன்னு சொல்லி டவுன். அதனால் தெரிஞ்சிக்காமல் இருக்கிறது நல்லது. இதுக்கப்புறமும் கூட நான் அவங்க இது இந்த விஷயமா தேடி போவேணான்றது என் மனசே. நீங்கள் எதுவுமே தெரியல பிரம்மாண்டமாக யோசிப்பீங்க சார், வேறு விஷயமா யோசிப்பீங்க. தெரிஞ்சிருச்சுன்னா இப்போ ராஜேஷ் சார் சொல்லியிருப்பார் பாருங்க, இதெல்லாம் எனக்கு தெரியும் இப்படி தான் நடக்க போனாலும் தான் ஒரு மனம் அடங்கிடுச்சு. அப்படி இருக்கும்போது அது வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறாங்க சார். இதுவும் நான் தேடியே போல
அதுக்கு ஒரு பெரிய மைனஸ் நீங்க சொன்னீங்களே, அது என்னன்னா, அவர் மேல நோக்கி சிந்திக்காத காரணம் இதுதான். நம்பர் 1 நோக்கி போமாட்டேன்.
மேலே நோக்கி சிந்திக்க முடியாது.
நம்பர் 1 நோக்கி போமாட்டேன்.
கரெக்ட்,
எனக்கு தெரியுங்க, வாழ்க்கை தெரியுங்கன்ட்டாரு.
இதுதாங்க சார். அது வந்து அப்போ நான் சொன்னேன், ஒரு கட்டத்துக்கு மேலே நிப்பாட்டிட்டேன். ஐயா போதுங்கய்யா, என் நாலேஜ் வந்து நான் பார்க்கணும் சொன்னேங்க. இல்லைங்க போதுங்கய்யா, நீங்கள் இது வரைக்கும் சொன்னது போதும், இதுக்கப்புறம் நான் தெரிஞ்சிக்காமல் இருக்கிறது நல்லது, வேண்டாம், என்னால் சில விஷயங்கள் உணர முடியுது, என்னால் இவ்வளோ தான் கேட்க முடியுது, வேண்டாம்னு சொல்லி நிப்பாட்டிட்டு வந்தேன். நானாக தான் வண்டேன், நிப்பாட்டு வந்தேன்.
ம்.
இது ஏன் சொல்ல வந்தேன்னா சார், குருவை எல்லாரும் தேடி போவாங்க ஒரு விஷயம். ஆனால் என் வாழ்க்கையில் இந்த அமானுஷ்யமும் இந்த சம்பவம் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது.
ம்.
நான் தேடி போகாத ஒரு விஷயம், நான் பார்க்காத ஒரு விஷயம், அப்படி தான் என் kasar devi டெம்பிளும். அப்போ என் குருநாதர் சொல்கிறேன், எங்க ஐயா இந்த மாதிரி தேடை மெடிடேஷன் இந்த இடம் ரொம்ப நெருக்கமான இடமா இங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க பாருங்கள், கூகுள்லாம் போட்டிருக்கேன், நீங்கள் ஒரு நாள் வாங்க, நான் வந்து உங்களை கூட்டு போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணேன். அப்புறம் அங்கே உட்காந்து மெடிடேஷன் அங்கேருந்து ஒரு இடத்துக்கு பதிவு இன்னும் கொஞ்சம் தள்ளி போனால் விவேகானந்தருக்கு இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு சார்.
ம்.
விவேகானந்தர் வந்து கைலாஷ் வரைக்கும் போயிருக்காருங்க சார். போயிட்டு வரப்போ ஏதோ ஒரு சக்தி தான் இந்த kasar devi டெம்பிளுக்கு போ, டெம்பிளுக்கு போ அப்படின்னு சொல்லி அவரை இழுத்து கொண்டு வந்து இங்கே கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷம் தவம் பண்ணதாக சொல்கிறாங்க சார்.
ம். ம்.
அங்கே வரலாறு இருக்குது.
ம்.
அந்த இடத்துக்கு நான் பதிவு பண்ணி வச்சுட்டு அங்கேருந்து ஒரு ஒரு புரியாத புதிரோட வாழ்க்கை நம்ம எதை நோக்கி போகுது, என்னெல்லாம் இது இப்படி நடந்திருக்கு அப்படின்ற ஒரு முயற்சியோடு கிளம்பி டெல்லி வந்து சென்னை வந்து சேர்ந்தேன் சார்.
டெல்லி வந்துட்டீங்க. கரெக்ட்டா ஏர்போர்ட்ல வந்து புடிச்சிட்டீங்க.
வந்துட்டேன் சார். அதுக்கு விடிய விடிய வண்டி ஓட்டி காலையில் 3 மணிக்கு ரீச் ஆகி ரூமில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் 12 மணிக்கு ஃப்ளைட் பிடிச்சி வந்தோங்க சார்.
ம். Super sir, super.
so இந்த kasar devi temple வந்து நான் திட்டமிடாத பயணம், நாகாசாது அம்மா சொல்லி போனதுனால ஒரு விஷயம். அங்கே போனதுக்கப்புறம் இவ்வளோ விஷயம் இருக்குது. நான் அது பதிவு பண்ணி வச்சுருக்கேன் எல்லாத்தையும். இப்போ அந்த நாசா கொடுத்த தகவலாக இருக்கட்டும், அங்கே இருக்க கல்வெட்டில் இருக்கிறதா இருக்கட்டும், அந்த வெள்ளை சிங்கமாக இருக்கட்டும், அங்கே இருக்கிற அந்த அம்மா உண்மையிலே அங்கே ஒரு தியானம் பண்ணும்போது ஒரு அபரிவிதமான சக்தியை நான் உணர்ந்தேங்க சார். அதுக்கு மேலே போய் எடுத்த வீடியோவாக இருக்கட்டும், எல்லாமே அற்புதம் அதிசயம் தான் சார்.
நிச்சயமா சார், நிச்சயமா சார்.
ஸோ இது வந்து இந்த ரெண்டாவது இமயமலை பயணம் வந்து நான் வீடியோ போட்ட உடனே நிறைய ப்ரைவேட் சேனல்லாம் கூட அந்த இதை கேட்டாங்க, நான் கொடுத்தேன். பேச சொன்னாங்க. நான் சொன்னேன் இல்லைங்க, நான் வந்து bhakthi infinity தான் சொல்லியிருக்கேன், இமயமலை பயணம் சார் அடுத்த பாட்டு அதில் தான் வரும். இன்னொன்று நான் பொதுவாகவே எந்த சேனலையும் இப்போ எனக்கு உண்மையிலே வந்து சார் இப்போது முகம் காமிச்சு வீடியோ போகிறது கூட உடன்பாடு கம்மியாயிடுச்சுங்க சார். அந்த பாதல் வாய்ஸே தான் சார் போகிறோம்.
அதனால தான் நீங்க மெசேஜே வாய்ஸ்ல தானே போடுறீங்க.
அது கார்னர் நீங்கள் ரகசியத்தை ரகசியமாக சொல்லுதான் சார் நல்லது, எல்லாருக்கும் போய் சேராது. நான் வந்து திரும்ப திரும்ப நான் எப்போல்லாம் யூடியூப் சேனல் பேட்டிலாம் குறைக்கணும்னு வருதோ இப்போ அந்த மாதிரி தான் நம்மளுக்கு ஒரு நீண்ட கேப் வந்துச்சு.
ம். ம். ம்.
திரும்ப பாருங்கள், அந்த இமயமலை திரும்ப சார்ந்து கனெக்ட் பண்ணியிருக்குன்றப்போ இல்லைங்க நான் இந்த இது மட்டும் தான் பேசணும் ஒரு இதோடு இருக்கேன், அதுக்கு தான் எனக்கு பிரபஞ்சம் அனுமதி கொடுத்துருக்கு, என்னைக்காவது கொடுத்தா பேசுவேன்னு சொல்லி அதுக்கப்புறம் அந்த ஃபுட்டேஜை மட்டும் கொடுத்தேங்க சார்.
Super sir.
Sir இப்போ ஆக்சுவலாக வந்து அந்த kasar devi டெம்பிளில் ஒரு ஒரு எப்படி சொல்கிறதுனாங்க சார், இமயமலை பயணம் முடிச்சதுக்கப்புறம் நான் அடுத்த கோயில் எங்கே, சென்னை திரும்பினதுக்கப்புறம் தமிழ்நாட்டு நம்ம அதான் வந்ததுக்கப்புறம் அடுத்த கோயில் எங்கேன்ற ஒரு கேள்வி வந்து எனக்கு ஆல்ரெடி முன்கூட்டியே இருந்துச்சுங்க சார். நம்ம ஜென்ரலாக வடபழனி கோயிலுக்கு போகிறோம், மற்ற இடத்துக்கு போகிறோன்றப்போ இந்த kasar devi தியானத்தில் வந்து ஒரு விஷயத்தை வந்து எனக்கு உணர்த்துதுங்க சார், ஒரு சக்தி. என்னென்னா, உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியலங்க சார். நான் திருச்செந்தூருக்கு போனேன். திருச்செந்தூருக்கு போகும்போது நிறைய பேர் குலசை முத்தாரம்மன் கோயிலுக்கு என்ன போயிட்டு வாங்க போயிட்டு வாங்கன்னு சொன்னாங்க.
ம், ம், ம்.
அப்போ நான் சொன்னேங்க, குலசை முத்தாரம்மனோட சக்தி தெரியாமல் சொல்கிறீங்க, அந்த அம்மாவை பார்க்க போகணுன்னா ஒரு தாயை நீங்கள் எப்படி பார்க்க போகிறீங்களோ அந்தளவுக்கு ஒரு பயபக்தியோட அந்த அம்மாவுக்கு மட்டும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து போனோம். திருச்செந்தூருக்கு வந்தேன், ஆந்தி வேலை போய் குலசை முத்தாரம்மன் போகிற வரமாட்டேன்னு நான் சொன்னாலும் உத்தரவு கேட்க சொன்னால் உத்தரவு கேட்குறப்ப வேண்டான்னு வந்துச்சுங்க சார். அப்போது திருச்செந்தூரில் நான் கிளி ஜோசியம் பார்க்குறப்ப எனக்கு வந்து திருச்செந்தூர் முருகர் வந்தார் கிளி ஜோசியத்தில். எங்கள் அம்மாவுக்கு நான் ஜாதகம் கிளி ஜோசியம் பார்க்குறேன், எங்கள் அம்மா குலசை முத்தாரம்மன் வந்தாங்க.
ம்.
அப்பயும் நான் சொல்கிறேன், பார்த்தீங்களாங்க குலசை முத்தாரம் வந்திருக்கு. நான் தான் சொல்லலைங்க, முருகரை நான் பார்க்க வந்தேன்னா முருகர் மட்டும்தான் பார்க்கணும். நான் எப்பயுமே திருச்செந்தூருக்கு போயிட்டு வேறு எந்த கோயிலுக்கும் போகக்கூடாதுன்னு சொன்னது காரணமேங்க சார். சமீபமாக நான் இப்போ திருச்செந்தூருக்கு போயிட்டு வந்தேங்க சார். அங்கே ஒரு உண்மையிலே சக்தி இருக்குது சார். கடல் மலை சார்ந்து எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் அறிவியலோட ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்குது சார். அங்கே இருக்கிற சக்தி நீங்கள் நேராக வீட்டுக்கு தான் எடுத்து வந்துக்கணுமே தவிர அங்கே போனேன் இங்கே போனேன்னு சொல்லி நீங்கள் ஒரு கோயிலில் ஒரு சக்தி இருக்கும் சார். பெருமாள் கோயிலில் ஒரு சக்தி இருக்கும், சிவன் கோயிலில் ஒரு சக்தி இருக்கும், எல்லாமே தனித்தனி சார். இந்த ரெட் அண்ட் ப்ளூ கான்செப்ட் மாதிரி தான். அப்போ திருச்செந்தூரில் நீங்கள் மொத்த சக்தியும் ஆக்கர்ஷ சக்தியும் வாங்கிட்டு வந்து வேற ஒரு கோயிலோட நீங்கள் கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போய் ஒன்றுமே இருக்காங்க சார்.
ம்.
அப்படி இருக்கும்போது நான் திருச்செந்தூர் இப்போ சமீபமாக 4ஆம் தேதி கரெக்டாக ஜூன் 2ஆம் தேதி சென்னை திரும்பிட்டு 4ஆம் தேதி பயணம் போகிறப்போ அங்கே ஒருத்தவங்களை சந்திக்கிறேங்க சார். ஸ்ரீஹரிகோட்டா இருக்குல்ல சார், ராக்கெட் தர ஏவுகணை தளம், அந்த மாதிரி இப்போ தூத்துக்குடியில் வரப்போகுதுங்க சார் திருச்செந்தூர் மண்ணில்.
ம், ம். ம். ம்.
அப்போது அதில் சம்மந்தப்பட்ட ஒருத்தவங்ககிட்ட பேசும்போது ஏன் இந்த திருச்செந்தூர் இந்த பகுதியில் வந்து இந்த ராக்கெட் ஏவுகணை வந்துச்சு அப்படின்னு கேட்குறப்போ அவங்க சொன்ன பதில் சார், பூமியில் எப்படி ஆந்திரா அந்த ஸ்ரீஹரிகோட்டாவில் வந்து ராக்கெட் பிறக்கும்போது சீக்கிரமாக மேலே போய் ரீச் ஆகுதோ அதை விட மேலே இருக்கிற வானலோகத்துக்கு கிட்ட வந்து திருச்செந்தூராங்க சார்.
ம், ம்.
திருச்செந்தூர் ரொம்ப பிரபஞ்சத்துக்கு நெருக்கமாக இருக்கான், கேலக்ஸி கிட்ட இருக்கான். அதனால தான் இங்கே வந்து செலக்ட் பண்ணி நம்ம ராக்கெட் விட்டால் நம்மளுக்கு எல்லா பொருள் எரிபொருள் தேவையும் எல்லாமே மிச்சமாகுன்றது இந்த இடத்த சூஸ் பண்ணியிருக்காங்க சார். அப்போது வானத்துக்குமே நம்ம ரொம்ப கிட்ட இருக்கும் போதுனால தான் அங்கே இயற்கையாகவே பேசிக்காக அந்த சக்தி அதிகம்.
ம்.
உங்களுக்கு திருச்செந்தூர் போயிட்டு வந்து வாழ்க்கை மாறதுக்கு காரணமே அதுதான்.
ம். ம், ம்.
ஸோ இப்படி ஒரு விஷயம் இருக்குங்க சார். அப்போ எந்த கோயிலுக்கு போகிறதுன்றப்போ kasar devi டெம்பிளில் எனக்கு தியானத்தில் வருது, குலசை முத்தாரம்மன் கோயிலுக்கு போகணுன்னு சொல்லி உத்தரவு வருதுங்க சார்.
ம், ம்.
நல்லா கேளுங்க, உலகத்திலேயே பெரிய சக்தி வாய்ந்த இடத்துல இருக்கும்போது இந்த அம்மா வந்து சொல்கிறாங்கன்னா அப்போ குலசை முத்தாரம்மன் எவ்வளோ பெரிய பவர்ஃபுல்லானாங்க சார்.
Super sir.
அதே மாதிரி சென்னை திரும்பினோடனே முதல் வேலையாக குலசை முத்தாரம்மனை பார்த்துட்டு தான் அடுத்த விஷயத்தை நான் ஆரம்பித்தேங்க சார்.
சூப்பர்.
யாருக்கிட்டையும் சொல்லவே இல்லை, எந்த பதிவும் போடவே இல்லை. அந்த அந்த பாதாள லோகம் பார்த்த மிரட்சியிலேயே சைலண்ட்டாக வந்துட்டு நம்ம சேதுராமன் ஐயா தான் கூப்பிட்டு போனார். போய் அம்மாவை பார்த்தா அப்போ அவ்வளோ அபரிவிதமான சக்தி உள்ள அம்மன் சார் முத்தாரம்மன்.
ம், ம், ம்.
புல்லரிக்குது அந்த அம்மாவை பற்றி பேசுறதுக்கு. ஏன்னா 51 சக்தி பீடங்களுக்கு இணையான ஒரு சக்தி வந்து குலசை முத்தாரம்மன் சொல்லி இமயமலையில் வந்திருக்குங்க சார்.
அது எங்க வந்திருக்கு பாருங்க. ம்.
அந்த இடத்துக்கு போயிட்டு வந்து அந்த கடமை நிறைவேற்றதுக்கு அப்புறம் தான் நான் மற்ற பணிகளே தொடங்க ஆரம்பித்தேன் சார். ஸோ இது வந்து ஒரு பெரிய கனெக்டிவான ஒரு விஷயம் சார்.
Super sir. Super sir. நெஞ்சார்ந்த நன்றிகள் சார். ஏன்னா உங்க பயணம் ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்துச்சு. நீங்க பார்த்துருப்பீங்க, கமெண்ட்ஸ் கீழே பார்த்துருப்பீங்க இமயமலை பயணத்தில் சார் நான் உங்களோட வந்திருக்கோம் சார், நீங்கள் ரொம்ப புண்ணியம் செஞ்சவர், நாங்கள் உங்களோட ட்ராவல் பண்ண ஃபீல் இருக்குது அப்படின்னாங்க. நெஞ்சார்ந்த நன்றிகள் சார். சுகமே சொல்வேன் சார்.
நன்றிங்க சார். எல்லா புகழும் முருகனுக்கே. மகிழ்ச்சிங்க சார். இந்த இமயமலை வந்து எனக்கு ஒரு பெரிய கடமையாகவே இருந்துச்சு, பதிவு பண்ணிடணும் பதிவு பண்ணிடணுன்ட்டு.
நிச்சயமா சார்.
அதுக்குண்டான விஷயம் நடந்திருக்கு. கண்டிப்பாக இந்த மக்கள் வந்து முருக பக்தர்கள் பார்க்குறப்போ உணர்வுபூர்வமாகவும் மெய் சிலிர்த்து போகிற மாதிரியும் இருக்கும். இந்த இறைநிலையை நீங்கள் உணர மட்டும்தான் முடியும் கனெக்ட் ஆனவங்களோட. ஏன்னா வந்து எல்லாரும் எல்லார் விஷயத்தையும் உணர்ந்துட முடியாதுங்க சார்.
இல்லை, அதுக்கு தான் நீங்கள் கொடுத்த ப்ரூஃப்லாம் இருக்குல்ல சார். ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் கொடுத்த ப்ரூஃப் இருக்குது, நம்ம கோயிலுக்குள்ளே போன ப்ரூஃப் இருக்குது, எதுவும் கற்பனை இல்லைன்னு உங்களுக்கு தெரியும்ல.
கண்டிப்பாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க சார். எல்லா புகழும் முருகனுக்கு. நன்றி.